ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரிய மலையோட ரோப்கார் நிலையத்தில் தாங்க இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோ எடுக்கிற நாள் பார்த்தீங்கன்னா 20/12/2024 வெள்ளிக்கிழமைங்க. கடந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயிலும் சரி, ரோப்கார் நிலையமும் சரிங்க, பக்தர்கள் வெள்ளத்தில் நிரம்பி வழிஞ்சிடுச்சுங்க. கரெக்டாக கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு சராசரியாக 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து ரோப்கார் மூலம் சாமி தரிசனம் செஞ்சனருங்க. ஒரு 3 நாட்கள் தான் மழை மற்றும் அதிக காற்று பனிமூட்டத்தினால ரோப்கார் சேவை இயங்கலங்க. மீதி அனைத்து நாட்களுமே ரோப்கார் சேவை இயங்குச்சு. இப்போ கார்த்திகை மாதம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா 4 நாட்கள் தொடர்ந்து பராமரிப்பு பணிகளுக்காக ரோப்கார் சேவையை நிறுத்தப்பட்டிருந்துச்சுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் ரோப்கார் சேவை வெள்ளிக்கிழமை 20ஆம் தேதி வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. நானும் இந்த வீடியோ எடுக்கிறதுக்காக வந்தேன். காலை 10 மணி இருக்குங்க நான் இந்த வீடியோ எடுக்கும்போது. கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து 60 பேர் தாங்க இருந்தாங்க வரிசையிலேயே. நம்ம இதுவும் இன்றைக்கும் வெள்ளிக்கிழமைங்க. இதே கார்த்திகை மாதம் வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இதே அந்த 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் நின்றுருப்பாங்க வரிசை. அவ்வளோ பெரிய வரிசை இருந்திருக்கும். இது அடுத்த மாதன்றதுனால சாமி கண் திறப்பு முடிஞ்சதுனால கூட்டமே ரொம்ப குறைஞ்சிடுச்சுங்க. அதுவும் 4 நாட்கள் வேறு விடுமுறைக்கு பிறகு இப்போ ரோப்கார் சேவை இயங்கி கூட கூட்டம் வந்து குறைவாக தாங்க இருந்துச்சு. இந்த நேரத்தை வந்து உள்ளூர் பக்தர்கள் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பக்தர்கள் வந்து பயன்படுத்தி கொண்டு சாமி தரிசனம் செஞ்சுக்கோங்க. ஏன்னா கார்த்திகை மாதம் உள்ளூர் பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்யறதுக்கே ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஏன்னா அதிக அளவுக்கு வெளி மாவட்டம் வெளி மாநிலத்திலேருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருந்தாங்க. அதனால் ஒவ்வொரு நாளுமே கூட்டம் இருந்துச்சுங்க ஒர்க்கிங் டேல கூட. ஆனால் இப்போ ரொம்ப இதுவாக இருக்குது, அவ்வளோ ஃப்ரீ ஆகிடுச்சு. அதுலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வரும்போது ஒரு விஷயத்தை கவனிச்சேங்க. அவ்வளோதான், இது மேல்பட்ட பக்தர்கள் கூட்டம்லாம் கொஞ்சம் குறைஞ்சிடும்னு பார்த்தா நம்ம மேல் மலையனூருக்கு வந்து மாலை போடுறாங்க பார்த்தீங்களா, ஓம் சக்தி மாலை. அவங்க வந்து ஒரு வேன் வந்து நின்றுச்சுங்க. இது மேல்பட்டு அவங்களும் இந்த மாதிரி மலைக்கு அந்த கோவிலுக்கு போகிறவங்களும் நம்ம கோவிலையும் விசிட் பண்ணுவாங்க போல இருக்குங்க. அதனால் அந்த கூட்டம் வந்து இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு அவங்க பக்தர்கள் மற்றும் சபரிமலைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர பக்தர்கள்லாம் ஓரளவுக்கு வர ஆரம்பிச்சுக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டம் இருந்துக்கினே தான் இருக்கும் போல இருக்குது. ஆனால் பரவாயில்லைங்க, இது வந்து எவ்வளவோ பரவாயில்லைங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து அரை மணி நேரம் கூட இல்லைங்க வெயிட்டிங் வந்து டைமு. 3 மணி நேரம் 5 மணி நேரம்லாம் வெயிட்டிங் இருந்தது போக இந்த அரை மணி நேரம் கூட இல்லாதது வந்து பக்தர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாக தான் இருந்துச்சு. நீங்களும் சோளிங்கர் லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் ரோப்கார் மூலம் தரிசனம் பண்ண விரும்புகிறீங்களா? உங்களுக்கு எதனா அது சந்தேகம் இருக்குது, நான் முதல் முறையாக சோளிங்கருக்கு வரப்போகிறேன், நீண்ட நாள் ஆயிடுச்சு, எப்படி வரணுன்ற சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோவோட கடைசியில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தரேங்க. அதுக்கு மெசேஜ் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் உங்கள் சந்தேகங்களுக்கு நான் பதில் கொடுப்பேங்க. அதே மூலம் கமெண்ட்லேயும் கேளுங்க. இப்போ வந்து கூட்டம் நல்லா குறைவாகவே இருக்குது. பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் விரைவாக செய்கின்றனருங்க. படிக்கட்டு வழியாகவும் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நடந்து செல்வதை என்னால் பார்க்க முடிஞ்சிச்சுங்க.
பாருங்கள், எல்லாருமே குழந்தை குட்டிங்களோடுமா ஜனங்க நிறைய பேர் வராங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா வயதானவர்களும் கை குழந்தை வச்சுங்கிறவங்க, மாற்றுத்திறனாளிகள், ப்ரெக்னென்ட் லேடிஸ், இவங்களுக்கு மெயினாக வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் சொல்கிறீங்க. அதை கவனிக்க முடியுது. இருந்தாலும் அது வந்து நம்ம கையில் கிடையாதுங்க. இருந்தாலும் இப்போ சிறப்பாக தரிசனம் ஆகுது. எல்லாமே இப்போ கூட பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா லோக்கல் பீப்புள் வந்து ரொம்ப கம்மியாக தாங்க இருந்தாங்க. எல்லாமே வெளியூர்லேருந்து வந்துருக்காங்க. நானே கேட்டேன் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட, எந்த ஊருன்னு கேட்டால் சென்னைன்றாங்க, பெங்களூருன்றாங்க. எல்லாமே இப்பயும் பார்த்தீங்கன்னா வெளியூர் பக்தர்கள் தாங்க அதிக அளவுக்கு வந்த வண்ணம் உள்ளனர். லோக்கல் பீப்புள் நிறைய பேர் வந்து படிக்கட்டு வழியாக நடந்து போகிறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. இப்போ ரொம்ப சுலபமாக சாமி தரிசனம் பார்க்கலாங்க. இதோட இன்னும் ஒரு 11 மாதங்க ஓரளவுக்கு கெடுபிடி இல்லாமல் ரோப்கார் நிலையம் ஃப்ரீயாக இருக்குங்க. மேலும் நம்ம அடுத்த காணொலியில் மற்றொரு தகவலை நம்ம பார்க்கலாம். மறக்காமல் நம்ம வசந்த் பயணி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து சோளிங்கர் நரசிம்மர் கோவில் பற்றிய தகவல் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த தகவலை பகிருங்க. அப்போ தான் எல்லாருக்கும் பலன் அளிக்கும். நன்றி. ஓம் நமோ நாராயணா.